சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே. பரம்பொருள் உன்னாமத்தை கரங்குவித்து பாடினோம் பிறப்பிலி.
ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம போகிறது வந்து பார்த்திங்கன்னா kondarangi malai. அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் இருக்குது, கீரனூர்ன்ற ஒரு கிராமத்தில் இருக்குது. அங்கே தான் இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். நம்ம வண்டி எடுத்தாச்சு, திருச்செங்கோட்டிலேருந்து போகிறோம். இப்போது ஒரு 120 கிலோமீட்டர் வரும், போயிட்டே இருக்கோம். போகிற வழியில் நம்ம நண்பர் இருக்கார், அவரையுமே கூட்டிகிட்டே போயிடலாம். ஓகே, நம்ம நண்பர் தான் இந்த வீடியோ எடுத்து வச்சார், ரொம்ப தேங்க்ஸுங்க அவருக்கு. போகிற வழியில் ஒரு பியூட்டிஃபுல் சன்ரைஸுங்க. இப்போ தான் நம்ம சூரியன் பகவான் வந்து வெளியே வர்றாரு. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது பைக்கில் போகிறவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப தெரியும் இது எப்படி இருக்குது, இதோட ஃபீலிங் எப்படின்னு அவங்களுக்கு தான் புரியும். ஓகேங்க, ஃபைனலாக நம்ம kondarangi மலைக்கு வந்துட்டோம். kondarangi malai கோயிலேருந்து சைடு வியூ தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. போவோமா? ஹாய் ஹாய்ஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது kondarangi malai. நான் மலை அங்கே பின்னாடி இருக்குது. இந்த வழியாக தான் நம்ம போகணும். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வாங்க அப்படியே கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். இங்கே ஒரு பிள்ளையார் இருக்கார், அரச மரத்த பிள்ளையார். அப்படியே போகலாம். இங்கே வந்து கெட்டி மல்லீஸ்வரர் ஆலயம்னு இருக்குதுங்க. மேலே வந்து மல்லீஸ்வரர் போகிறோம், sivan. இங்கே போய் உள்ளே போய் பார்த்துட்டு போகலாம், சாமி கும்பிட்டு போகலாம். பாருங்க, அவர் போகிறார். டெய்லி மேலே ஏறி இறங்க வரான். மேலே ஏறுவோமா?
கீழேயே ஒருத்தர் சொன்னாருங்க, மேலே நல்லா காற்றடிக்கும் பார்த்து போங்கன்னு சொன்னார்.
சரிண்ணா,
அதான் அவர்கிட்ட பேசிட்டே போகிறோம்.
ஓகே. போகிற பாதையெல்லாம் பாருங்க, பாறையிலே வந்து செதுக்கியிருப்பாங்க. அப்படி போகிற பாதை இப்படி தாங்க இருக்கு. இப்போ அந்த உச்சிக்கு போனால் நம்ம காற்று ரொம்ப அடிக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கீழே மேலே போய் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு. ஏ காற்று நல்லா விசுவிசுன்னு அடிக்குது. இந்த காற்று ஆக்சுவலாக பாலக்காடு கணவாய் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் முன்னாடி ஒரு வீடியோவில் அந்த காற்று தான். அந்த பாலக்காடு கணவாய் இந்த கேப் வழியா வர்ற அந்த காற்று தான் இந்த காற்று. மேற்கு தொடர்ச்சி மலையில தான் ஒன்று ஒரு மேற்கு தொடர்ச்சி ஒரு ஒரு நாள் ஒரு மலை தான் ஏறும். இது வழியாக தான் அந்த காற்று வந்து ட்ராவல் பண்ணுது. அரபிக்கடல்லேருந்து வர அந்த காற்று இது வழியாக தான் ட்ராவல் பண்ணுது. சூப்பராக ஏறும்போது ஜாக்கிரதையாக தான் ஏறும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் இந்த சர்க்கிள் சறுக்கிட்டே வருவோம், சறுக்கிட்டே வந்து கீழே போயிடுவோம்.
கேர்ஃபுல்லாக தான் ஏறணும். அப்போ பாருங்க, ஏறும்போது ரெண்டு படிக்கிட்டே இருந்திருக்கு, சின்ன சின்ன படிக்கிட்டே இருந்திருக்கு. இப்பெல்லாம் இப்படி தான் ஏறிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போதான் கொஞ்சம் இந்த மாதிரி பாதையை கொஞ்சம் வெட்டி செதுக்கியிருக்காங்க. அப்படி கண்டினியூஸாக இருக்கும். ஹாய், காற்று ரொம்ப அடிக்குதுங்க ஏறும்போது. பாதி மலை கூட இன்னும் ஏறல, ஆனால் காற்று ரொம்ப விசு விசுன்னு அடிக்குது. நண்பர் வந்து பின்னாடி தான் வந்துட்டு இருக்காரு, ஏற முடியாம ஏறிட்டு இருக்காரு. அப்படியே வந்தாச்சு, பாதி மலை தான் ஏறிட்டு இருக்கோம். கீழே கம்பியை பிடிச்சிட்டு கேட்டா வந்து நான் ஏற முடியாம இறங்கினான்றாரு. அதாங்க வெயில் இல்லை, வெயில் இருந்திருந்தா அந்த அளவுக்கு ஏறி இருக்க முடியாது. ரொம்ப வேர்த்து ஊற்றும். வெயில் எல்லாமே வேக்குது, மூச்சு வாங்குது ரொம்ப. கொடைக்கானல் தெரியுதா? இந்த வியூ வந்து பார்த்தோம், பழனி மலை தெரியுது. உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, கரெக்டாக அங்கே இருக்கு, தெரியுதுங்களா? அதான் பழனி மலை. காற்று பயங்கரமா அடிக்குதுங்க. பாருங்க, போகிற வழியில குகை மாதிரி போகுது, காட்டு வழி ஃபுல்லாகவே. ஹாய் கைஸ், நண்பர் ஒருத்தர் இருக்காரு, டெய்லி ஏறி இறங்கிட்டு இருக்காரு. உங்க பேரு?
என் பேர் வந்து தீபக்ண்ணா. நான் இந்த மலை, இந்த kondarangi மலையில் வந்து டெய்லி வந்து 3 தடவை ஏறுவேன். அதிகபட்சம் 4 டைம் ஏறுவேன். வந்து தொடர்ந்து கண்டினியூஸாக ஏறுவேன் 1.5 மணி நேரத்துக்குள்ளே வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா 279வது நாள். ஸோ 300 நாள் நெருங்க போகுது. ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து கடுமையாக கின்னஸ் ரெக்கார்டுக்காக நான் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த மலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டைமில் வந்து அதிக டைம் மேலேறி வந்து கின்னஸ் ரெக்கார்டு படைக்கணும்னு சொல்லி போட்டு எனக்கு ஆசை. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான் ஒவ்வொரு நாளும் வந்து கடுமையாக பயிற்சி எடுத்து நான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனாலும் கூட நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிய வரல. ஸோ உங்கள் வீடியோ மூலியமாக தெரிஞ்ச நான் நல்லா இருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் கரிகால சோழன் 294ங்கிறது என்னோட ஐடி. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வீடியோ செல்லில் வந்து கைக்கிட்டே வச்சுட்டு அதான் வந்து மேலே ஏறுவேன். மேலே ஏறி மேலே ஏறி கீழே இறங்கி அந்த லைவ் வீடியோ வந்து நான் போட்டு போடுவேன். இது நான் வரைக்கும் எல்லா நாளுக்கும் உண்டான லைவ் வீடியோ வந்து என்னோட போஸ்ட்டில் இருக்குது.
ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு டவுட் இருந்தால் போய் பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்ட்லாம் செக் பண்ணுங்கள், அதில் இருக்கும். ஒவ்வொரு நாளுக்கு ஒரு நாள் லைவ் வீடியோ நான் போட்டிருக்கிறேன் நான். ஸோ கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
Super G,
கண்டிப்பாக வந்து கின்னஸ் ரெக்கார்டு அடிச்சு தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு பெருமை சேர்ப்பேன். கிட்டத்தட்ட வந்து மலை இந்த ஒரு 279வது நாள் ஒரு 700 டைம் மேலே ஏறி இறங்கியிருப்பேன்.
super.
கரெக்டாக வந்து 365வது நாளில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1000 டைம் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. ஒரு நல்லா இருக்குண்ணா. அதாவது பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் ஒவ்வொரு நாளும் கடந்து வர்ற பார்த்தீங்கன்னா வார்த்தையில விவரிக்கவே முடியாது. மழை பெய்யும் பயங்கர பாருங்க, காற்று வரும். எல்லாத்தையும் கடந்து தான் நான் ஒவ்வொரு நாளும் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
எப்படி இந்த காத்து எப்படி ஏறி இறங்குது?
எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. அதுதான் அதான் நான் ஏறி ஏறி ப்ராக்டிஸ் ஆனதுதான். காற்று வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆளையும் கீழே தள்ளி ஆல்ரெடி இவ்வளோ நான் ஒல்லியாக தான் இருக்கிறேன். அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு கடுமையான ஒரு பயிற்சி எடுத்தனால தான் வந்து இதை என்னால் பண்ண முடியுது. என்கிட்ட வந்து எந்த ஒரு சூப்பர் பவர்லாம் இல்லை. டெய்லி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் நான். டெய்லி ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லாமல் டெய்லி 3 அட்டம் ஏறிடுவேன் நான். 3 லீவு நாள் டைம் இருந்தால் 4, வாரத்தில் தான் 2 நாள் வந்து 4 டைம் ஏறிடுவேன்.
Super G,
ஆனால் ஒரு நாள் கூட வந்து இது கஷ்டம், இது பண்ண முடியாதுன்னு சொல்லி கிவ் அப் ஆனதே இல்லை. எல்லா நாளில் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து பண்ணிட்டே தான் நான் இருக்கேன். அதுக்கான உண்டான பலன் கிடைக்குதா இல்லையா, ஆனால் வந்து என்னோட கடமையாக நான் இதை எடுத்து பண்ணிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிச்சு காமிக்கிறேன்.
super G. Congrats.
என்ன சுவாமி? ஓகே, பார்ப்போம் உங்களை வீடியோவில்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா பார்த்தீங்கன்னா இந்த kondarangi malai 3 தடவை ஏறி முடிச்சுட்டு வெள்ளிங்கிரி மலையும் போய் அப்படியே ஏறி இருக்கிறேன். ரெண்டுமே ஒரே நாளில் இங்கே 3 தடவை ஏறி முடிச்சுட்டு அப்படியே சடனாக கோயம்புத்தூர் கிளம்பி போய் அங்கே வந்து வெள்ளிங்கிரி மலை ஒன்றா நாள் ஏறி முடிச்சிருக்கிறேன். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதிகபட்ச ரெக்கார்டு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் சேனலை போட்டிருக்கிறேன். மிஸ்டர் கரிகால சோழன் 294ங்கிற அந்த யூடியூப் சேனலை வந்து வெள்ளிங்கிரி வீடியோ வந்து கீழே அடிவாரத்துலேருந்து மேலே குச்சி போகிற வரைக்கும் நான் ஃபுல் வீடியோ நான் போட்டிருக்கிறேன். ஸோ போய் உங்களால் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க.
கண்டிப்பா.
ஸோ நன்றி, வணக்கம்.
ஓகே, பாய். இவரோட யூடியூப்ல போய் நம்ம பார்ப்போம். ஓகே.
கண்ணு மறைக்குதியா?
ஹாய், மரண பயம் காட்டுதுங்க இந்த kondarangi malai. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாங்க, முடியாது. கொஞ்சம் விட்டுருந்தா கீழே தள்ளி இருக்கும். அவ்வளோ காத்தடிக்குது. சட்டையெல்லாம் மேலே அப்படி தூக்கிட்டு வந்துருச்சு. கம்பி மட்டும் இந்த சைடில் இருக்கிற அந்த கம்பி மட்டும் இல்லைன்னா கீழே தான் விழுந்துருக்கணும். அவ்வளோ காத்தடிக்குது மேலே. நான் கூட சின்ன மலை தான் அசால்ட்டாக ஏறிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வெரி டஃப்புங்க. காத்தடிக்க அடிக்குது. ரெண்டு சைடும் பள்ளமாக இருக்குது, செங்குத்தாக ஏறுது, முடியல ஒன்றுமே.
ஆமாம், அவங்க ஏறுறாங்க பாரு, ஏற முடியாம. அந்த இடம் பயங்கர காத்தடிக்குது. இறங்கும் போது என்ன பண்ண போறேன்னு தெரியலைங்க.
இவர் சொன்னார் என்னைய நடக்க முடியலன்னு. இப்போ பாருங்க, யாருனால நடக்க முடியலன்னு.
நல்லா ஏறி இறங்கிடுச்சுங்க, அதனால சொல்லிட்டு இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன், எனக்கு அப்படிதான் இருக்கும். சும்மா சொன்னாங்க sivan ஐ பார்க்கறது அவ்வளோ இது இல்லை, ஈஸி இல்லைன்னு, ரொம்ப கஷ்டம்னு சொன்னாங்க. ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. ஏறுவோம் மேலே, மறுபடியும் மேலே ஏறியாச்சு.
நாங்கள் மேலே வந்துட்டோம். இதுதான் டாப் வியூ. இதுக்கு மேலே இந்த உச்சிக்கு போகணும். இது சாமி படம் வச்சுருக்காங்க. இதுதான் அந்த வற்றாத சுனை. மேலே இருக்கிற சுனை வற்றாத சுனை அது. இதுக்குள்ளே தான் சாமி இருக்காருங்க. இதுக்கு மேலே தான் வந்து போனால் உச்சி. இந்த மேலே உள்ளே போனோம்னா இங்கே ஒரு பிள்ளையார் இருக்கார். அப்படியே கும்பிட்டு உள்ளே போகலாம்.
சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பருக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே. பரம்பொருள் உன்னாமத்தை கரங்குவித்து பாடினோம் பிறப்பிலி உன் கால்களை சிறங்குவித்து தேடினோம்.
சாமி கும்பிட்டு உச்சி பார்க்க போயிட்டு இருக்கோங்க. போகிற வழியெல்லாம் இப்படிதான் இருக்கு.
ஈஸ்வரன் பேர் என்னன்னு சொன்னீங்க?
mallikarjunan. அந்த உச்சிக்கு போக மாட்டேன். ஆத்து தாங்க கண்ணா அப்படின்னா அடிக்குது. இப்படிதாங்க போகணும். ஆத்து மாதிரி பாருங்க அடிக்குது.
ஏறிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாம் மேலே. மேலே வந்துட்டோம். உச்சி மேலே உச்சியில் வந்து உச்சி பிள்ளையார் இருக்காருங்க. சரி, அந்த sivan சாமி மாதிரி. மலையை சுற்றி பார்ப்போமா?
பாய் பாய் kondarangi malai, பாய். அப்புறம் பார்க்கலாம். மணி வந்து 10:45. கீழே இறங்கிட்டோம். 8 மணிக்கு ஏற ஆரம்பிச்சோமா. கீழே.